Captain Vijayakanth அவர்களோட மகன் shanmuga pandian அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது கோட் ரிலீஸ் டைம்ல thalapathy உங்க வீட்டுக்கு வந்தப்ப என்னெல்லாம் பேசுனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, அப்பாவும் தளபதியும் ரொம்ப க்ளோஸா இருந்தா கூட நானும் என்னோட அண்ணனும் ஃபர்ஸ்ட் டைமா தளபதியை பார்த்தது அப்பாவோட ஃபியூனரல் அண்ட் வீட்டுக்கு வரும்போது தான் முதல் முறையா பேசணும். சினிமால இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு அவர் நிறைய சொன்னாரு. அண்ட் அதே மாதிரி அம்மாவும் அவரும் பொலிட்டிக்கல் பத்தி நிறைய பேசினாங்க. அப்புறம் கோட் படம் எப்படி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அந்த படத்தை பத்தி நிறைய பேசணும். தென் கேப்டன் அவர்களோட ஃபியூனரலுக்கு thalapathy வந்தப்போ அஞ்சலி செலுத்திட்டு போறப்போ திரும்ப ஒரு 30 செகண்ட்ஸ் கேப்டன் அவர்களை vijay அவர்கள் பார்த்தது பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. அதை நீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஆமா பார்த்தேன், அங்கதானே இருந்தேன் நானும். பட் அந்த மூமெண்ட்ல வந்து அப்பா இறந்தது தான் ஒரு மிகப்பெரிய துயரமா இருந்துச்சு. ஸோ அப்ப பார்த்ததெல்லாம் பெருசா எனக்கு ஞாபகத்துல கூட இல்லை. பட் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வீடியோஸ்ல தான் அதை நல்லா பார்த்தேன். அண்ட் அந்த மாதிரி thalapathy ரியாக்ட் பண்ணதுக்கான காரணம் அவ்வளோ அன்பு அப்பா மேல இருந்துச்சு. அப்பாவோட க்ளோஸா இருந்த எல்லாமே மோஸ்ட்லி அதே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட padaithalaivan படம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெளியாகுது. அண்ட் இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் இவர் ஒரு சாலிடான ஆக்ஷன் ஹீரோவா இருக்காரு. ட்ரெய்லர்லயுமே ஆக்ஷன் காட்சிகள்லாம் நல்லா பண்றாரு. ஸோ நல்ல கதை அண்ட் நல்ல இயக்குனரை செலக்ட் பண்ணி நடிச்சா கண்டிப்பா பெரிய ஹீரோவா வரலாம். அண்ட் சசிகுமார் அவர்களோட குற்ற பரம்பரையில ஒரு நல்ல ரோல்ல நடிக்கிறதாவும் நியூஸ் வந்துச்சு. பட் அது என்னாச்சு அப்படின்றது தெரியல. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராஜெக்டுக்குள்ள போனாருன்னா கண்டிப்பா ஒரு செம ஹீரோவா வரலாம். ஸோ அந்த மாதிரி யாராவது நல்ல இயக்குனர்கள் நல்ல கதை அமைதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் கோட்டு மாதிரியே இந்த padaithalaivan படத்துலையும் கேப்டன் அவர்களை ஏஐல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சீன் எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.